வணக்கம், என்னோட பேர் வி சீனிவாசன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற திருக்குறளை முன்வைத்து என்னுடைய பேச்சை துவங்குகிறேன். காலம் பொன் போன்றது, வாழ்க்கையில் இழந்தால் திரும்ப முடியாத ஒன்று. வாழ்வில் மாற்றம் என்றும் மாறாதது, அதை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று. வளர்ந்து வரும் நவீன உலகில் ஊடகச் செய்திகளில் நான் அறிந்த ஒன்றை குறிப்பாக இன்றைய இளைஞர்களுக்கு பகிர விரும்புகிறேன். உலகில் அதிக இளைஞர்களை கொண்ட தேசம் நமது இந்தியா. வரும் காலங்களில் அதிக முதியோர்களை கொண்ட நாடாக இருக்க போவதும் நமது இந்தியா. எனவே நம் நாட்டு இளைஞர்கள் காலத்தை வீணடிக்காமல் வளர்ச்சிகளை, மாற்றங்களை, முன்னேற்றங்களை கூகுள் என்ற தேடுபொறியில் கூர்ந்து கவனித்து சிந்தனை, சொல், செயல் ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டால் வாழ்வில் ஏமாற்றங்களை தவிர்க்கலாம். குறிப்பாக பெருகி வரும் உயர்கல்வி கற்ற இளைஞர்கள் ஒருபுறம், வளர்ந்து வரும் விஞ்ஞான தொழில்நுட்பம் மறுபுறம், ஆட்டோமேஷன், ரோபோட்டிக், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற மூன்று காரணிகளால் வேலைவாய்ப்பு குறைந்து வேலையில்லா திண்டாட்டம் பெருகும் சூழ்நிலை, அனைவரின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் சூழல், இந்திய பொருளாதார சீர்கேடு என்ற அபாயம் நமக்கு காத்திருக்கிறது. தீர்வு உலக அளவில் அறுபது ஆண்டுகளாகவும் இந்திய அளவில் நாற்பது ஆண்டுகளாகவும் வெளிநாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட வெற்றியடைந்த ஒரு வணிக வாய்ப்பினை இன்றைய இளைஞர்கள் அனைவரும் கூகுள் தேடுபொறியில் ஆராயுங்கள், ஆலோசியுங்கள், முயற்சி பயிற்சி பெற்று தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைந்து மகிழ்ச்சி பெறுங்கள். இந்த கருத்தின் மூலமாக எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. காலம் பொன் போன்றது, இழந்தால் மீண்டும் பெற முடியாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. எனவே நாம் மாற்றத்தை நோக்கி பயணித்தால் வாழ்வு வளம் பெறும் என்று கூறி என் இனிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.